சைட்லேயும் அழகழகாக பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. சைட்லாம் இப்போ தான் கட்டுறாங்க பில்டிங். இதெல்லாம் அழகாக முன்னாடியே கட்டிட்டாங்களாட்டுங்குது. ஹோட்டல் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ இப்போ இந்த வழியாக இப்போ பெண்ட் பண்ணி நான் உள்ளார போகணும். நான் இப்போ நான் ஹோட்டல் இருக்கிற இடத்துக்கு வந்துட்டேன். அந்த ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கேன் நான். பில்டிங்லாம் எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த ரோட்டு ஆப்போசிட்லேயும் பாருங்கள், எவ்வளோ அழகாக பில்டிங்லாம் கட்டியிருக்காங்க. நண்பர்களே, புர்ஜ் அல் அரப் ஹோட்டலுக்கு வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸு, ஹோட்டலுக்கு போகிற என்ட்ரன்ஸு. இது பக்கத்துலேயே ஜுமேரா ஹோட்டல்னு ஒன்று ஹோட்டல் இருக்குது. அந்த பாதையில் நான் போயிட்டுருக்கேன் நான். நண்பர்களே, இதான் ஜுமேரா ஹோட்டல். இது புர்ஜ் அல் அரப் பக்கத்துலேயே இருக்குது.
இது என்ட்ரன்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதுக்கு ஆப்போசிட்லேயும் சூப்பராக கிரியேட் பண்ணியிருக்காங்க. நண்பர்களே, இப்போ அடுத்து எங்கே போகிறோன்னா பீச்சுக்கு போகிறோம். இதுதான் பீச்சுக்கு போகிற பாதை. நான் அந்த வழியில் போயிட்டுருக்கேன். भाई साहब, ये बीच का रास्ता है? ओ ठीक है. ஆ பீச்சுக்கு போயிட்டுருக்கேன் நான். இதான் பீச்சுக்கு போகிற ரோடுன்னு சொல்கிறாங்க. மறந்து போச்சு, மூணு வருஷம் ஆச்சு. நைட் டைமில் வந்தேன் நான். அது இருட்டுற போ இருட்டுற நேரத்தில் நான் வந்து எல்லாம் சுற்றி பார்த்துட்டு போனேன் நான். அதுக்கப்புறம் இன்றைக்கி தான் வரேன். இது எல்லாமே ஜுமேரா ஹோட்டலோடது. எவ்வளோ அழகாக கட்டியிருக்காங்க பாருங்க நண்பர்களே. அது Burj Al Arab hotel, இது ஜுமேரா ஹோட்டல். பக்கத்துலேயே இதெல்லாம் யார்டு, ஹார் யார்டுன்னு சொல்லுவாங்க, யார்டு எல்லாமே. அதோட ஹார்பர் எல்லாம் கப் யார்டெல்லாம் நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்க. எல்லாமே யார்டு, பெரிய பெரிய யார்டெல்லாம் நிற்கிது. அந்த அந்த ஓரத்தில் அங்கே அங்கே நிற்கிது பாருங்க. நண்பர்களே, இதுதான் பீச்சு. எல்லாம் ஜாலியாக குளிச்சுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இது பப்ளிக் பீச்சு. இது அங்கே கிட்டத்தில் போகலாம். நண்பர்களே, பீச்சுக்கு வந்தாச்சு. எல்லாம் குளித்து விளாட்றாங்க. அங்கே நெட்டெல்லாம் கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா? அது வந்து அதுக்குள்ளார தான் குளிக்கணும். அது அந்த நெட்டு தாண்டி வந்து குளிக்க முடியாது. அதுதான் அதை கட்டியிருக்கிறாங்க நெட்டெல்லாம். அங்கே யாடு நிற்கிது முன்னாடி காட்டம் பார்த்தீங்களா? யாடு அதெல்லாம் இந்த வழியாக அங்கே நிற்கிற யாடுலாம் இந்த வழியாக வந்து அது வழியாக அப்படியே போ அங்கே போயிடுவாங்க பார்த்தீங்களா? அங்கே அதுதான் பாதை யாடுக்கு வந்து. இங்கே வந்து அலை வந்து பெருசாக அடிக்கும். எப்போ எங்கன்னா நம்ம இங்கே அட்லாண்டிஸ் ஹோட்டல் இருக்குது. அட்லாண்டிஸ் ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா அது வந்து முடியுது. அது அதான் ஜுமேரா, பாம் ஜுமேரா முடியுது. அதுக்கு அங்கிட்டு பார்த்தீங்கன்னா அலைகள்லாம் பெருசாக இருக்கும். அது வந்து அரபிக் ஓஷன், அரபிக் சீங்கிறதுனால அலைகள் வந்து அதிகமாக இருக்கும். இது வந்து ஜுமேராங்கிறதுனால அலைகள்லாம் அவ்வளோவுக்கு அதிகமாக வேகமாக இருக்காது. அவ்வளோதான். இங்கே பாருங்க, அவ்வளோதான் அதிக வேலை, சின்னதாக தான் இருக்கும். நண்பர்களே பாருங்கள், ரெண்டு ஹோட்டலும் ஒன்றா பார்க்குறாங்க. பக்கத்தில் யாடு இருக்குது. அங்கே தெரியுது பாருங்கள், அங்கே ஒரு இதுவும் நான் ஜூம் பண்ணுறேன் பார்த்தீங்களா? அது வந்து அட்லாண்டிஸ் ஹோட்டல். அங்கே இருக்க அது அட்லாண்டிஸ் ஹோட்டல். ஓகே நண்பர்களே, என்ஜாய் பண்ணீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து வீடியோ உங்களுக்கு கண்டினியூ ஆகும். அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்கள் அதிகமாக சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கு அடுத்த வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும் எனக்கு.
நிறைய பேர் லைக் பண்ணுறீங்க, அதிக அதிகமாக வியூஸு அதிகமாக வருது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்குது. இதே மாதிரி நான் எப்பொழுதும் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். அதனால் என்னுடைய சேனலை அதிக அதிகமாக சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வேறொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதிலேருந்து உங்கள்கிட்ட விடைபெறேன். Abdul Rock Fort Tamilan. அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே.